பீர்பாலின் சத்தியம் சுடாத நெருப்பு கதையை காண்போமா? பீர்பால் தன் அறிவு திறமையால் அக்பர் மனதில் இடம் பிடித்தார். இதனால் அக்பர் சபையில் நிறைய பேருக்கு பீர்பால் மீது பொறாமை இருந்தது. அந்த பொறாமையே ஒரு நாள் பெரிய சதியாக மாறியது. தாவூத் என்ற ஒரு அமைச்சர் மற்ற அமைச்சர்களிடத்தில், நான் பீர்பால் மீது பழி சுமத்தப் போகிறேன், அக்பர் கூட அதை நம்பி விடுவார் என்று சதித்திட்டம் தீட்டினார். மறுநாள் வழக்கம் போல் அக்பர் அரண்மனையில் சபை கூடியது. தாவூத் தாமதமாக வந்து மன்னரை வணங்கினார். மன்னரோ ஏன் தாமதம் என்று கேட்டார். பிரபு, ஒரு பயங்கரமான குற்றம் நடந்தது. அதை கண்டபோது எனக்கே மனம் கலங்கிவிட்டது என்று நாடகமாட தொடங்கினார். அக்பர் மன்னரோ கவலையோடு, யார் அந்த குற்றவாளி தாவூத் என்று கேட்டார். அதற்கு அந்த தாவூத், என் வாயால் சொல்ல முடியாது மன்னா, உங்களுக்கு மிகவும் பிரியமானவன் தான் என்றார். உடனே கோபமடைந்த அக்பர், சட்டத்துக்கு முன் யாரும் பெரியவரில்லை, யார் அந்த குற்றவாளி என்று சொல் என்றார். அதற்கு அந்த தாவூத், பீர்பால் தன் மன்னா தங்கச் சங்கிலி ஒன்றை தரையிலிருந்து எடுத்து தன் பையில் போட்டுக் கொண்டார் என்றான். அக்பர் மன்னர், இது உண்மையா பீர்பால் என்று கேட்டார். அவர் அமைதியாக, இல்லை மன்னா, ஆனால் நான் உண்மையை காட்ட தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். உடனே தாவூத், பிரபு, ஒரு சத்திய சோதனை செய்யலாம். பழுக்க காய்ச்சிய இரும்பு கம்பியை அவன் கையில் பிடிக்கட்டும், அவன் சத்தியவான் என்றால் அது அவனுக்கு சுடாது என்றார். மன்னரும் பழுக்க காய்ச்சிய கத்தியை எடுத்து வர சொல்லி கூறினார். அந்த நேரத்தில் பீர்பால் புத்திசாலித்தனமாக, சரி மன்னா, ஆனால் என் சத்தியம் உண்மை என்றால் நெருப்பு என்னை ஒன்னும் செய்யாது. அதேபோல் இவர் சத்தியம் உண்மை என்றால் இவர் முதலில் தொடட்டும் என்றார். நடுங்கி போன தாவூத், மன்னா மன்னா, என்னை மன்னியுங்கள் என்று காலில் விழுந்தார். பீர்பால் குற்றமற்றவன் என்று கூறினார். அக்பர் கோபத்தோடு காவலர்களை நோக்கி, பீர்பால் மீது பொய் குற்றம் சாட்டியவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கூறி அவனை கைது செய்ய சொன்னார். பிறகு அக்பர் பீர்பாலை பார்த்து சிரித்தார். அதற்கு பீர்பால், உண்மையை சொல்ல சிந்தனை வேணும் அண்ணா, பொய் பேச தைரியம் மட்டும் போதும் அண்ணா என்றார். அரண்மனை முழுக்க சிரிப்பும் மரியாதையும் வெடித்தது. பொய்யால் சில நிமிடம் வெற்றி கிடைக்கலாம், ஆனால் உண்மை என்றாலே அது சாமர்த்தியத்தோடு ஜெயிக்கும். சிந்தனைதான் உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் சக்தி தான். திருக்குறளில் திருவள்ளுவர், பொய்யாமை யாருக்கும் உயர்நிலை அஃதின்றே நெய்யாலே சுடும் நிலம் என்று கூறியுள்ளார். அதாவது உண்மை இல்லாதவன் நிலைக்க முடியாது. பொய் கண்டுபிடிக்கும் சிந்தனைதான் நீதி. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு தொடர்ந்து எங்க சேனலை பாருங்க. நன்றி.